ஹலோ மக்களே, good afternoon, welcome back my channel. கொஞ்சம் கோல்டு பிடிச்சிருக்கு, அதனால் இதாக இருக்குது. சரி, இப்போ நமக்கு டைம் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா, டைம் வந்து மணி வந்து கரெக்டாக டைம் மணி 1 ஆகுது. ஆமாம், நமக்கு இப்போ தான் டியூட்டியே ஸ்டார்ட் ஆகுது. காலைல எப்பயும் போல் ஸ்கூலில் கொண்டு போய் விட்டு வந்தேன் மக்களே. காலையில் கொஞ்சம் பனியாக இருந்தனால கண்டென்ட் எதுவும் எடுக்க முடியல, அதனால் நம்ம இப்போ பண்ணலை. இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. இனி உள்ள ரொட்டீன் எப்படின்றத நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஸ்கூலுக்கு போயிட்டு பிள்ளைங்களை எடுத்துகிட்டு வந்து கொண்டு வந்து வீட்டில் விட்டாச்சு. இப்போ நம்ம மதியானம் லஞ்சுக்கு ரூமில் போய் சாப்பிட வேண்டியது தான். வாங்க பார்ப்போம் இன்றைக்கி உள்ள கண்டென்ட் என்ன போகுதுன்ட்டு. சவுதி அரேபியாவில் அடுத்த அப்டேட்டு இது என்னன்னா, இங்கே சவுதியில் இருக்கிற ஆளுங்களுக்கு தெரியும், டிரைவருங்க பல பேர்த்துக்கு தெரியும். அது இல்லாமல் நானும் புதுசாக சொல்கிறேன், கேட்டுங்க. டெய்லி ஒவ்வொரு அப்டேட்டாக வந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப டிரைவரோட பாடு பெரும் பாடு தான். அது போக இப்போ நம்ம பைபாஸில் போகிறோம் பார்த்தீங்களா? பைபாஸில் போகும்போது 4 கோடாக பிரிச்சிருப்பாங்க. ஸ்பீடு, நார்மல் ஸ்பீடு, ஸ்லோ இப்படின்னு சொல்லி ஒரு 4 ட்ராக்கில் வந்து வச்சுருப்பாங்க. லாஸ்ட்டாக இந்த சைடு ஃபஸ்ட்டில் ஸ்பீடு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து மஞ்சள் கோடு போட்டிருப்பாங்க. அந்த மஞ்சள் கோட்டில் நம்ம வந்து போகக்கூடாது. அது வந்து எமர்ஜென்சி கோடு. அந்த கோட்டில் ஏறினா 1000 ரியால் ஃபைன். இந்த ஃபைன் வந்து ஏற்கனவே இருக்குது, ஏற்கனவே ரியாத்தில் இருக்குது. இப்போ வந்து சட்டம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து கடைப்பிடிக்கிறதுக்காக அந்த மஞ்சள் கோட்டில் வந்து எமர்ஜென்சி கோடு, அதில் யாராவது ஏறி போனாவோ இது ஒன்று 1000 ரியால் வந்து அபராதம் விதிச்சிருக்காங்க. அதனால் நம்ம டிரைவர்கள் வந்து பார்த்து பொறுமையாக தான் இனிமேல் வந்து கடைப்பிடிக்கணும். ஆமாம், அதனால் பொறுமையாக போங்க. அந்த மஞ்சள் கோட்டில் ஏறினீங்கன்னா 1000 ரியால் நம்ம ஒரு மாதம் சேலரியில் பாதி சேலரி நம்ம அதில் போயிடும். அதனால் பார்த்து பி கேர்ஃபுல்லாக வண்டி ஓட்டணும் நம்ம ரியாத்தில், சரிங்களா? அப்புறம் அடுத்தது அதே மாதிரி ஹாஸ்பிட்டலோ இந்த மாதிரி இடத்துல வந்து அந்த ஆண்டிகிராப்னு சொல்லி சிம்பிள் போட்டிருப்பாங்க. அந்த சிம்பிளில் கொண்டு போய் நம்ம வண்டியை நிப்பாட்டினாலோ நம்மளோட வண்டியை பறிமுதல் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட்டுக்கு சட்டப்பிரகாரம் உண்டு. அவங்க வந்து பேசுகிறதுக்கே வேலை இல்லை, வண்டியை கொக்கி போட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரூல்ஸ் இருக்குதுன்னு இப்போ வந்து நியூஸ் வந்திருக்கு. அதுக்கு வந்து 1874 சட்டப்பிரகாரம், அந்த சட்டப்பிரகாரத்தில் வந்து வண்டியை பறிமுதல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கு. அதனால் நம்ம வண்டியை நிப்பாட்டும் போது அந்த பலகை போட்டிருப்பாங்க, அந்த பார்க்கிங்கில் தெரியும். இங்கே ரியாத்தில் உள்ளவங்களுக்கு இல்லை சவுதியில் உள்ள ஆள் எல்லாத்துக்குமே தெரியும். அந்த பார்க்கிங் போட்டிருக்கோம். எல்லா கோடு கீழேயும் வந்து அந்த படம் வரைஞ்சிருப்பாங்க. அந்த இடத்துல போய் நம்ம வண்டியை நிப்பாட்டக்கூடாது. வண்டியை நிப்பாட்டினா கேள்வி கேட்பாடே கிடையாது, வண்டியை பறிமுதல் செஞ்சிருவாங்க. இதையே வந்து நம்ம டிரைவருங்கள் வந்து பி கேர்ஃபுல்லாக வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணும், சரிங்களா? ஓகே மக்களை பார்ப்போம்.
இன்றைக்கி மதியானம் லஞ்சு லெமன் சாதமும் உருளைக்கிழங்கு. ஆமாம், யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி சிம்பிளாக வேலையை முடிச்சாச்சு மக்களை. பார்க்கும்போது நல்லா அழகாக இருக்குது. சரி, சாப்பிட்டு பார்ப்போம். சாப்பிட்டு பார்ப்போம். பிஸ்மில்லா. நல்லா இருக்குது. கொஞ்சம் புளிப்பு தான், கொஞ்சம் கூட லெமனில் உள்ள புளிப்பு. மற்றபடி சூப்பராக இருக்குது. ஓகே. இவங்களை புரிஞ்சிக்கவே முடியலங்கிற மாதிரி என்ன சொல்கிறதுன்னு தெரில மக்களை. லொக்கேஷனு என்னோடய வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. எப்பயுமே வாட்ஸ்அப்பில் அமுச்சு விட்டுட்டு சொல்லுவாங்க, லொக்கேஷன் அனுப்பிச்சிருக்கேன், போய் இதை வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டு வா, அங்கே போயிட்டு ஃபோனை கொடு அப்படின்னு. ஆனால் இந்த தடவை லொக்கேஷன் அமுச்சு விட்டு நானும் ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் சரி ஏதாவது ரிப்ளை வரும், ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்க ரிப்ளையே வரல. இப்போ லொக்கேஷனை பார்த்துட்டு நம்ம ஒரு 1/4 மணி நேரம் ஆச்சு வெயிட் பண்ணிகிட்டு இருந்து, மெசேஜும் வரல, ஃபோனும் வரல, எதுவுமே வரல. சரி, நம்ம இப்போ நம்ம லொக்கேஷனுக்கு போகிறோம். இப்போ அங்கே ஏதோ ஐஸ்கிரீம் வாங்கணும் போல், அந்த லொக்கேஷனுக்கு ஐஸ்கிரீமை வாங்கிட்டு இப்போ நம்ம போய் பார்க்குறோம். வாங்க போய் என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதான் அந்த கடை தான், பிஆர்னு போட்டுருக்கு பார்த்தீங்களா ஐஸ்கிரீமு, அந்த கடை தான். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். ஃபோன் அடித்து கொடுத்தாச்சு, பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல, ஆர்டர் கொடுத்துக்கிட்டு இருக்காரு பார்த்தீங்களா, பேசிக்கிட்டு இருக்காப்புல. நம்ம அப்படியே ஐஸ்கிரீமை பார்ப்போம்.
لا لا، هذا ثلاثة كورة ولا ثلاثة كوب؟
எல்லாம் வித்தியாசமாக இருக்குது. இங்கே பாருங்கள், அதெல்லாம் வந்து பேரிச்சம்பழம் ஐஸ்கிரீம். அதெல்லாம் எல்லா விதமான ஐஸ்கிரீமும் வச்சுருக்காங்க. கிளார் அடிக்குது.
لا لا، استر ما في. لا لا.
இங்கே பார்த்தீங்கன்னா 35 ரியால், 17 ரியால்லாம் போட்டிருக்கு.
لا.
கோன் ஐஸு.
شوكليت ثاني.
அது போக
كله وسط.
இது எல்லாமே வந்து இது சாக்லேட், அந்த ஐஸ்கிரீம் மேலே போட்டு வைப்பாங்கள்ல அது.
ثلاثة أربعة. لا لا، هذا واحد كوب ولا ثلاثة كوب؟
இங்கே பாருங்கள், ஐஸ்கிரீமில் பல விதம் இருக்குது இங்கே.
خلاص.
இங்கே பாருங்கள் என்னென்ன ஐஸ்கிரீம் பாருங்கள்.
واحد كوب، اثنين كورة يجي، اثنين كورة صغير يجي، وسط يجي، كبير يجي، وسط.
அப்படியே பாருங்கள், மேங்கோ வெண்ணிலாலாம் வச்சுருக்காங்க.
أيوه.
ஆனால் ரேட்டு தான் தாறுமாறாக இருக்குது, அநியாய ரேட்டு.
لا واحد. أوكي ثاني.
2 kg வந்து 197 ரூபா, 4 kg வந்து 150 ரூபா, 6 kg வந்து 200 சில்லற வருது.
ثاني.
ஆமாம், அது போக கேக் ஐட்டம்லாம் வேறு வச்சுருக்காங்க.
கேக் ஐட்டம் நிறையா இருக்குது. கேக்கு ரேட்டெல்லாம் பார்த்துறீங்களா? இந்த கேக்கு வந்து 244 ரூபா வருது. இந்த கேக்கு இவ்வளோண்டு தான் இருக்குது, சின்னதாக 242. இந்த கேக்கு வந்து 303 ரூபா வருது. ஆமாம், வாங்கியாச்சு மக்களே. இங்கே பார்த்தீங்களா, அந்த கடையில் போயிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு பில்லை பார்த்தீங்கன்னாக்கா 64 ரூபா வருது பில்லு. நம்ம ஊர் காசுக்கு 1300 சில்லற வருது ஐஸ்கிரீமு. பார்த்துங்க, இவ்வளோ ரேட்டு வருது இங்கே. நம்ம ஊர்லலாம் 10 ரூபாய்க்கு கோன் கிடைக்கும். இங்கே 10 ரூபா கோனெல்லாம் இருக்குது. சவுதியான்னு சொல்லி ஐஸ்கிரீம்லாம் இருக்குது. ஒரு ரியாலுக்கெல்லாம் ஐஸ்கிரீம்லாம் இருக்குது இங்கே. கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் இதெல்லாம் பிராண்டுனால கொஞ்சம் ரேட்டு கூட. சரி பார்ப்போம் அடுத்த வேலை என்ன நடக்குதுன்னு. நேற்று வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இங்கே பாருங்கள், நேற்று வந்தேன்ல அதே இடத்துக்கு தான். யாரில் சுகுல் சியாரா சீக்கிரம் அப்படின்னாங்க. என்னடா சீக்கிரம்னு பார்த்தா அதுக்கப்புறம் லொக்கேஷன் போட்டு விட்டா நம்ம வந்த இடத்துக்கே திரும்ப வந்திருக்காங்க இந்த இடத்துக்கு. என் வீட்டில் என்னன்னா, ஒரு இடத்துக்கு வந்தாங்கன்னு வைங்களேன், அந்த இடத்துக்கு அப்படியே ரெகுலராக தொடர்ந்து அது போர் அடிக்கிற வரை அந்த இடத்துக்கு வந்தாகணும். என் பின்னாடி உள்ளதெல்லாம் நகை கடை இந்த சைடு பார்த்தீங்களா. நம்ம வந்து லாஸ்ட்டாக ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துருப்போம். அந்த ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டு அதோட முடிச்சிருப்பான் விலாகை. அதை முடிச்சுட்டு இப்போ அடுத்த டியூட்டி இதான் வந்திருக்கு நமக்கு. இதுக்கப்புறம் வேறு என்ன டியூட்டிங்கிறது தெரியல. சரிங்களா, வாங்க பார்ப்போம். நான் பாருங்க, மேலே எல்லாம் நகை கடை. அவர் சவுதி ஒருத்தர் கை கட்டுறாரு பார்த்தீங்களா. மேலே எல்லாம் நகை கடை, எல்லாம் சூப்பராக இருக்குது. எல்லாம் நகை கடை தான். எல்லாம் சூப்பர் சூப்பராக வச்சுருக்காங்க. இது நகை கடை தான், அதுவும் நகை கடை தான், எல்லாமே நகை கடை. இந்த லைன் ஃபுல்லாகவே பார்த்தீங்களா, இந்த லைன் ஃபுல்லாகவே நகை கடை தான். ஆமாம், இப்போ தான் இந்த பில்டிங் புதுசாக திறந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். எங்கே தான் எங்களுக்கு தெரியுமா, அதெல்லாம் மெசேஜ் வந்துடும் எங்கள் வீட்டுக்கு. அதனால தான் வந்து பார்க்குற மேடம் வந்து பார்க்க வராங்க. இல்லைன்னா வருவாங்களா இங்கே? இது புதுசாக இப்போ தான் கட்டின பில்டிங்கு. ரியாத்தில் 2.5-3 வருஷமாக இருக்கிறேன். ஆனால் நமக்கு இந்த ஏரியாவே தெரியல. பார்த்துக்குங்க. பார்த்தீங்களா, பேபிக்கு விளாட்ற ஐட்டம் இதெல்லாம் உள்ளுக்குள்ளே எல்லாம் விளாட்ற ஐட்டம்லாம் வச்சுருக்காங்க எல்லாம் அழகாக. நைட்டில் தாங்க சவுதியாக இருக்கும். நான் பார்த்தீங்களா, லைட்டெல்லாம் போட்டு எவ்வளோ பிரம்மாண்டமாக அழகாக வச்சுருக்காங்க. பார்க்கிங் வசதியிலேருந்து எல்லாமே சூப்பராக இருக்கும். இது பங்காளி ஹோட்டலு. இங்கே வந்து நம்ம டீ குடிக்க வந்திருக்கோம். டீ சம்சா இதுதான் புதுசாக வச்சுருக்காங்க ஹோட்டலு இந்த இடத்துல. நல்லாயிருக்கு.
நம்ம இப்போ ஒரு டீயும் சம்சாவும் ஆர்டர் போட்டிருக்கோம், வரட்டும். ஒரு சம்சாவும் ஒரு டீயும் ஆர்டர் போட்டாச்சு. நம்ம இப்போ சாப்பிடுவோம். நல்லா இருக்கு மக்களே. சரி, நம்ம அடுத்த விழாவில் பார்ப்போம். மக்களே, கோதுமை தோசை ஊற்றுறோம். ஆமாம், இன்றைக்கி நைட்டு டிஃபன் இதுதான் நமக்கு, கோதுமை தோசை. பாருங்கள், அவ்வளோ அழகாக ஊற்றி. வேறு என்ன பண்ணுறது, என்ன சமைக்கிறது, என்ன பண்ணுறதுன்னு பெரும்பாடாக இருக்குது. அதனால் கோதுமை தோசையை ஊற்றி நைட்டு சாப்பிட வேண்டியதுதான். இதில் வெங்காயம், சீரகம், கொத்தமல்லி எல்லாம் போட்டிருக்கோம். வேகட்டும். நம்ம கொஞ்சம் எண்ணெயை ஊற்றுவோம், அப்போ தான் நல்லா வரும். வெந்துருச்சு. இப்போ திருப்பி போடுவோம். அழகாக வந்துருக்கு. வெந்துருச்சு, அவ்வளோதான். இங்கே பாருங்கள், கோதுமை தோசை, தக்காளி சட்னி. இன்றைக்கி நைட்டு டின்னர் இதுதான். டிஃபன், சாரி டின்னருங்கிற டிஃபன் இதுதான். நம்ம ஊற்றின கோதுமை தோசை. நமக்கு டியூட்டி முடிஞ்சுச்சு மக்களே. நம்ம லாஸ்ட்டாக அங்கே போனோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் ஒன்றும் வேலை இல்லை. வந்துட்டு தோசை இதெல்லாம் ஊற்றி சாப்பிட்டா மணி இப்போ வந்து கரெக்டாக மணி 10:50 ஆகுது. சரிங்களா? இதுக்கப்புறம் ஒன்றும் வேலை இருக்காது. நாளைக்கு காலைல ஸ்கூல் இருக்கறனால நம்ம எந்திரிக்க வேண்டியது தான் நாளைக்கு ஸ்கூலுக்கு. ஓகே, நம்ம விலாகை இதோட முடிச்சுக்கிறோம். என்னோடய சேனலுக்கு யாரும் புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப்ஸ் பண்ணி வச்சுருங்க மக்களே. ஓகே, பாய், குட் நைட். நாளைக்கு நம்மளை சந்திப்போம்.